வணக்கம் மக்களே, பாக்கியலட்சுமி நாடகத்தில் அடுத்து என்ன நடக்கும் என்பதை பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் உடனே பண்ணிடுங்க. பாக்கியாவோட பர்த்டே செலிப்ரேஷன் செம்ம சூப்பரா நடந்துட்டு இருக்கு. ஆனா அங்க திடீர்னு வந்த ராதிகாவும் பாக்கியாவுக்கு பர்த்டே விஷ் பண்ணிட்டு நின்னுட்டு இருக்கும்போது கோபியும் அவங்க கிட்ட போயிட்டு சும்மா நார்மலா பேசிட்டு இருக்காங்க. ஆனா அதை பின்னாடி இருந்து பாக்குற ஈஸ்வரியோ, ஐயையோ, எங்க இவங்க ரெண்டு பேரும் மறுபடியும் இப்படி சகஜமா எதுவுமே நடக்காத மாதிரி பேசிக்கிட்டாங்கன்னா அவங்களுக்குள்ள இருந்த எல்லா பிரச்சனையும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்குமே சரியாகி அவங்க ஒன்னா சேர்ந்துருவாங்களோ அன்ற பயத்திலேயே அப்படியே கோபியோட பின்னாடி போய் நின்னு அவங்க கிட்ட ஏதோ பேசுறதுக்காக போக. ஆனா அதுக்கு முன்னாடியே நடக்குறது எதையுமே கவனிக்காம அங்க வந்த இனியாவும் உடனடியா கோபி கிட்ட, டாடி நீங்க கொஞ்சம் அங்க வரீங்களா னு சொல்லிட்டு எல்லாரையுமே அங்க இருக்கறவங்க எல்லாரையுமே ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போயிட்டு உட்கார வச்சது மட்டும் இல்லாம ஸ்கிரீனுக்கு முன்னாடி நின்னு ஸ்பீச் குடுக்கறதுக்காக ரெடி ஆயிட்டு இருக்காங்க. அப்போ இதை பாக்குற செழியன் எழில்னு சொல்லிட்டு அங்க இருக்கறவங்க எல்லாரையுமே நீ என்னதான் பண்ணிட்டு இருக்க என்னன்றத கொஞ்சம் சீக்கிரமா சொல்றியா, எல்லாருக்கும் கொஞ்சம் சாப்பாடு கொடுக்க வேண்டியது இருக்க னு சொல்லி சொல்ல. ஆனா இனியாவோ, இங்க பாருங்க, நம்ம ஒன்னும் இங்க சாப்பிடுறதுக்காக வரல, அம்மாவோட பர்டேவ செலிப்ரேட் பண்றதுக்காக வந்திருக்கோம். சோ இதுல முக்கியமான விஷயம் என்ன, அம்மாவுக்கு நம்ம எல்லாரும் கிஃப்ட் கொடுக்க. சோ உங்க கிஃப்ட நீங்க எப்படி கொடுக்குறீங்களோன்னு எனக்கு தெரியாது. ஆனா நான் அம்மாவால மறக்க முடியாத ஒரு கிஃப்ட ரெடி பண்ணி எடுத்துட்டு வந்திருக்கேன் னு சொல்லி சொல்லிட்டு, அம்மா நீ இந்த கிஃப்ட பார்க்க தயாரா னு கேட்க, உடனே பாக்கியாவும் லைட்டா வெட்கப்பட்டுக்கிட்டே சரி சரி என்னன்னு சொல்லுடி அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, உடனே இனியாவும் உடனடியா அந்த ஸ்கிரீனை ஆபரேட் பண்றவங்க கிட்ட சரி சரி ஆன் பண்ணுங்க னு சொல்ல சொல்றாங்க. அந்த ஸ்கிரீனை ஆபரேட் பண்றது வேற யாரும் கிடையாது, ஆகாஷ் தான். சோ இதை பாக்குற செல்வியும், என்ன இனியா பாப்பாவும் ஆகாஷும் சேர்ந்துதான் இந்த கிஃப்ட ரெடி பண்ணிருக்காங்க போலையே னு சொல்லிட்டு நினைச்சாலும் அதை பத்தி அதிகமா யோசிக்காம இருக்காங்க. ஆனா இந்த பக்கம் இனியா ஆகாஷ் ரெடி பண்ண மாதிரியே எல்லா வீடியோவுமே ஒன்னு ஒன்னா போட்டு காட்டுறாங்க. அந்த வீடியோல பாக்கியாவோட லைஃப்ல இருக்கிறவங்க, அவங்களுக்கு முக்கியமானவங்க, ஏன் அவங்களை இதுக்கு முன்னாடி மோசமா பேசுனவங்க கூட எல்லாருமே பாக்கியாவை பாராட்டி பேசுனது மட்டும் இல்லாம அவங்க இதுவரைக்கும் என்னெல்லாம் சாதிச்சிருக்காங்க, எப்படி எல்லாம் முன்னேறி வந்திருக்காங்க, எந்த கஷ்டத்துல இருந்து எப்படி எல்லாம் வெளிய வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்களை பத்தி பெருமையா பேசிட்டு இருக்காங்க.
அப்ப இதை பார்க்கிற பாக்கியாவும் பூரிச்சு போய் உட்கார்ந்து இருக்கா. ஆனா ராதிகாவும் செம்ம கெத்தோட நிக்கிற பாக்கியாவை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரிதான் கோபியும் நின்னு பாக்கியாவையே கண் கூட்டாம பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ இது எல்லாத்தையுமே ஈஸ்வரியுமே கவனிச்சுட்டு இருக்காங்க. சோ அப்பனா கோபி இப்போ ராதிகா கிட்ட நார்மலாதான் பேசிட்டு இருந்திருக்கான். ஆனா அவனுக்கு பாக்கியாதான் ரொம்பவே பிடிச்சிருக்கு. சோ அதனால அவங்க ரெண்டு பேருமே ஒன்னா சேரணும்னு சொல்லிட்டு நம்ம நினைச்சது எல்லாமே சரிதான்னு சொல்லிட்டு அவங்க எடுத்த கேவலமான முடிவு சரியான முடிவுன்ற எண்ணத்துக்கே வந்துறாங்க. ஆனா கோபியோ அது தெரியாம மனசுக்குள்ள இந்த மாதிரி ஒரு சூப்பரான லேடிய நான் எப்படித்தான் விட்டுட்டு போனேனோ, ஏன் விட்டுட்டு போயிருந்தா கூட அவளை கஷ்டப்படுத்தாம இருந்திருக்கலாம். தேவையில்லாம நான் அவளோட லைஃப் விட்டு போனதுக்கு அப்புறமாவும் அவளுக்கு தொந்தரவு கொடுக்கிறேன்ற பேர்ல அவளை கஷ்டப்படுத்தி பார்க்கணும்ன்ற பேர்ல பண்ண எல்லா விஷயமும் இப்ப எனக்கு எதிரா வந்து நின்னு என்னோட காதலியையே என்கிட்ட இருந்து பிரிச்சிருச்சு ன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஏக்கத்தோட ராதிகாவை பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா அது புரியாத ஈஸ்வரியும் இந்த மாதிரி கோபி இன்னுமே பாக்கியமால அனுபவிச்சிருக்காதா, அவங்க கூட சேர்ந்து வாழ்றதா நினைச்சுட்டு இருக்கதா நினைச்சு தப்பா யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனா ராதிகாவும் அதேதான் மனசுக்குள்ளேயே ஒருவேளை அவங்க ரெண்டு பேருக்கும் டிவோர்ஸ் ஆயிட்டு கோபி அவங்கள அப்படியே விட்டிருந்தாங்கன்னா இந்நேரம் நானும் கோபியும் சந்தோஷமா வாழ்ந்திருப்போம். ஆனா எல்லாமே கெட்டு போயிடுச்சு ன்னு சொல்லிட்டு கஷ்டத்தோட தான் நின்னுட்டு இருக்காங்க. ஆனா கொஞ்ச நேரம் கழிச்சு, அதாவது இனியா அவங்க ரெடி பண்ண வீடியோவை ஸ்கிரீன்ல காட்டி முடிச்சதுக்கு அப்புறமா ரொம்பவே எக்ஸைட்டிங்கா இனியா, அம்மா அம்மா எப்படி இருக்கு என்னோட பர்த்டே கிஃப்ட், உனக்கு எப்படி பிடிச்சிருக்கா ன்னு கேட்க, ஆனா இனியாவை செம்ம ஹாப்பியோட ஓடி வந்து கட்டிப்பிடிச்ச பாக்கியாவும் இந்த மாதிரி ஒரு கிஃப்ட நான் என்னோட வாழ்நாள் முழுக்க மறக்கவே மாட்டேன். இதை நான் சாகுற வரைக்கும் ஞாபகத்துல வச்சிருப்பேன். ஏன் நீ இதுக்கு முன்னாடி இது எனக்கு பர்த்டே ன்னு சொல்லி சொன்னாலும் எனக்கு விஷ் கூட பண்ண மாட்டேன்னு கூட நினைச்சிருக்க தெரியுமா? ஏன்னா நான் எல்லாம் அவ்வளவு இம்பார்ட்டண்டான பர்சன் இல்லை ன்னு சொல்லிட்டு எவ்வளவோ யோசிச்சிருக்கேன், எவ்வளவோ அழுது இருக்கியா. ஆனா நீ எனக்கு இப்படி ஒரு கிஃப்ட தரும்போது எனக்கு உண்மையாவே நீ என் மேல எவ்வளவு அன்பு வச்சிருக்கன்றது புரிஞ்சிருச்சு ன்னு சொல்லிட்டு நீ அவ செம்ம பெருமையா பேசிட்டு இருக்கிறது மட்டும் இல்லாம உன்ன நான் சின்ன பொண்ணு சின்ன பொண்ணுன்னு நினைச்சது எல்லாமே தப்பு. இப்ப நீ வளர்ந்துட்டன்றதை எனக்கு நிரூபிச்சு காட்டிட்டே ன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டுட்டு இனியா ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறது மட்டும் இல்லாம அங்க நின்னுட்டு இருக்க ஈஸ்வரி கிட்ட, பாத்தீங்களா பாட்டி, அம்மாவோட லைஃப்லயே மிகப்பெரிய பெஸ்ட் கிஃப்ட நான் தான் கொடுத்திருக்கணும்னா நீங்களும் ஏதோ ஒரு கிஃப்ட கொடுக்கிறேன்னு சொல்லி சொன்னீங்களே, பட் இப்பவே நான் அடிச்சு சொல்றேன், அந்த கிஃப்டை எல்லாம் அம்மாவுக்கு அதிகமா பிடிக்காது. என்னோட கிஃப்ட் தான் நம்பர் ஒன் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ஈஸ்வரியோ ரொம்பவே கூலா, அதாவது எப்படினாலும் நம்ம சொல்றத அந்த பாக்கியா கேட்டுதான் ஆகணும். அப்படி கேட்கலனாலும் எல்லார் முன்னாடி வச்சும் அதை மறுத்து பேசமாட்டான் அன்ற நம்பிக்கையோட பாக்கியாவை நம்ம எமோஷனலா லாக் பண்ண போறோன்ற ஒரு தனமான வெட்டோட உடனடியா அந்த மைக்க வாங்கி பாக்கியா கிட்ட மட்டுமே ரொம்ப ரொம்ப பர்சனலா கேட்க வேண்டிய ஒரு விஷயத்தை எல்லாரும் முன்னாடியுமே கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அதாவது பாக்கியா கிட்ட, பாக்கியா உன்கிட்ட இதை நான் தனியா சொல்லணும்னு நினைச்சேன், பட் பரவாயில்லை, இதை நான் எங்க வச்சு சொன்னாலும் நீ என்ன என்ன சொல்லுவேன்னு எனக்கு நல்லாவே தெரியும்னு சொல்லி சொல்லிட்டு, இது உனக்கு மட்டும் இல்ல, இங்க இருக்கிறவங்களுக்கும் நான் கொடுக்கிற ஒரு மிகப்பெரிய சர்ப்ரைஸ் அனௌன்ஸ்மெண்ட்னு சொல்லி சொல்லிட்டு, இதுக்கு அப்புறமா கோபியும் பாக்கியாவும் ஒன்னா சேர்ந்து புருஷன் பொண்டாட்டியாதான் வாழப்போறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டுட்டு ரொம்பவே அதிர்ச்சியில ராதிகா பாக்கியாவை திரும்பி பார்க்க, பாக்கியா செம்ம கோவத்தோடையும் அதே அளவு அதிர்ச்சியோடும் நின்னுட்டு இருக்காங்க. ஆனா செழியனும் எழிலும் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை என் பாக்கியா கிட்ட பெர்மிஷன் கேக்குறேன்னு சொல்லிட்டு நம்மகிட்ட கோவில்ல சொல்லுவேன்னு சொன்ன இந்த விஷயத்தை இப்படி இவங்க அவங்க எல்லார் முன்னாடியுமே அம்மாவை ரொம்பவே எம்பாரசிங்கா ஃபீல் பண்ண வைக்கிற அளவுக்கு இப்படி ஓப்பனா சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு நினைக்காததுனால அவங்களுமே ஷாக்கோட ஈஸ்வரியை பாக்குறாங்க. ஆனா ஈஸ்வரியும் செம்ம சந்தோஷத்தோட இந்த விஷயத்தை எல்லார்கிட்டயுமே சொல்லிட்டு இருக்கிறது மட்டும் இல்லாம கூடிய சீக்கிரம் பாக்கியாவும் கோபியும் பழையபடி வாழ ஆரம்பிக்க போறாங்க அன்றதுக்கு ஆதாரமா அவங்க ரெண்டு பேருக்கும் சீக்கிரமா ஒரு கோவில்ல வச்சு நாங்க கல்யாணத்தையுமே பண்ணி வைக்க போறோம். அதனாலதான் பாக்கியாவோட எல்லா சிச்சுவேஷன்லையும் அவ கூட்டியே நீங்க நின்று இருக்கீங்க. சோ நீங்க எல்லாருமே அவங்க ரெண்டு பேரும் இவரோட கல்யாணத்துக்கு மறக்காம வந்துருங்க னு சொல்லி சொல்றாங்க. இதை கேட்டுட்டு அங்க இருக்கறவங்க என்ன நடக்குதுன்னே புரியாம லைட்டா கை தட்ட ஆரம்பிக்க, அதே மாதிரி பக்கத்துலையும் பக்கத்துலையும் அங்க இங்க அரசல் புரசுல குசு குசுன்னு பேசிட்டு இருக்காங்க. இதனாலதான் ரொம்பவே அவமானத்தை சந்திக்கிறதா நினைச்ச பாக்கியாவும் இல்ல இல்ல உண்மையாவே அவங்களுக்கு அவமானம்தான் அங்க நடந்துட்டு இருக்கு. சோ அவங்க ரொம்பவே கோபத்தோட ஈஸ்வரி கிட்ட எதை பற்றியுமே யோசிக்காம அவங்க கையிலிருந்து அந்த மைக்க பிடுங்கி அவங்க எப்படி எல்லார் முன்னாடியுமே அவங்களை பற்றி கொஞ்சமும் யோசிக்காம ஈஸ்வரி தன்னை கேவலப்படுத்துறாங்களோ அதே மாதிரி அவங்க சொன்னது கண்டிப்பா எந்த ஜென்மத்துலையும் நடக்காது னு சொல்லிட்டு சொல்றாங்க. எல்லாத்துக்கும் மேல இது ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் தான். என் அத்தை கொஞ்சம் புரியாம பேசிட்டாங்கன்னு நினைக்கிறேன். சோ நீங்க தயவு செஞ்சு இதெல்லாம் ஒரு விஷயமாவே எடுத்துக்காதீங்க. அவங்க கொஞ்சம் வயசானவங்க இல்ல, அதனால தான் இந்த மாதிரி பேசிட்டு இருக்காங்க. மற்றபடி அவங்க சொன்னது ஒன்னும் அவ்வளவு சீரியஸான விஷயமே கிடையாது. ஏன்னா கனவுல கூட என்னால அந்த ஆள் கூட இதுக்கு அப்புறமா சேர்ந்து வாழ முடியாதுன்றது கோபிக்கே தெரியும். என்ன கோபி சார் சரிதானே அப்படின்னு கேட்க உடனே கோபியும் தெரியும், எனக்கு எல்லாமே நல்லாவே புரியுது பாக்கியா. தெரியாதத்தனமா அம்மா இப்படி பேசுனதுக்காக, அதுவும் என்னை வைத்து பேசுனதுக்காக நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னு சொல்லி சொன்னது மட்டும் இல்லாம அங்க இருக்கிறவங்களும் நடந்த குழப்பத்துக்காக மன்னிப்பு கேக்குறாங்க. ஆனா பக்கத்துல இருந்த ஈஸ்வரியும், டேய் நீ எதுக்காகடா மன்னிப்பு கேக்குற? இங்க பாரு பாக்கியா, குடும்பத்துக்குள்ளயும் புருஷன் பொண்டாட்டிக்கும் நடுவுலையும் சில பல பிரச்சனைகள் வர்றது சகஜம்தான். ஏன் ஆம்பளைங்க தப்பு பண்ணத்தான் செய்வாங்க. ஏன் திருந்தி வரும்போது நாம தான் பொம்பளைங்க அட்ஜஸ்ட் பண்ணி அவங்களை ஏத்துக்கணும். இப்படி வீம்புக்குன்னு வந்து நிக்க கூடாது. ஏதோ நீ இப்போ பெரிய ஆளா ஆகிட்டேன் அப்படின்ற தெனாவெட்டுல வேணா இருந்துரலாம். ஆனா கடைசி வரைக்கும் உன்னால இந்த மாதிரி தனி ஆளாவே வாழ்ந்து காட்டிட முடியுமா? எல்லாத்துக்கும் மேல உன் பசங்களை வேற நீ தனித்தனியா வச்சிருக்க. அப்ப நீ உன்னோட கடைசி காலத்துல என்னதான் பண்ணுவ? தனியா இருந்தே சாக போறியா ன்னு கேட்க, ஆனா பாக்கியாவும் இங்க பாருங்க, நான் நிம்மதியா இல்லாம உங்க பையன் கூட சேர்ந்து தான் வாழணும், ஒரு ஆம்பளை துணை வேணும்னு சொல்லிட்டு அவங்க கூட இருக்கணும்னு சொல்லிட்டு நினைக்கிறதுக்கு பதிலா நிம்மதியா நான் தனியாவே இருந்து சாகக்கூட தயார். ஆனா சுயநலவாதித்தனமா உங்கள மாதிரி மட்டும் நான் இருக்கவே மாட்டேன். உங்களுக்கு இன்னுமா புரியல? உங்க பையனோட வாழ்க்கை ஏன் இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு, ஏன்னா இப்போ அவங்க தனிமரமா நிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட என்ன பத்தி யோசிக்காம நீங்க என்ன மறுபடியும் அவங்க கூட சேர்த்து வைக்கணும்னு நினைச்சு பாக்குறீங்களே தவிர உண்மையாவே உங்க பையனுக்கு விருப்பமான ஆளு யாருன்றது யோசிச்சு பார்க்காம உங்க கூட மட்டுமே உங்க பையன் இருக்கணும்ன்றதுக்காகவே இப்படி நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க னு சொல்லிட்டு ராதிகாவை திரும்பி பார்த்து பேசிட்டு இருக்க. இதை பார்த்த ராதிகாவும் இப்பயாவது பாக்கியா ஈஸ்வரி எந்த அளவுக்கு ஒரு மோசமான விஷயத்தை பண்ணிட்டு இருக்காங்கன்றது சொல்றாங்களே னு சொல்லிட்டு கொஞ்சம் ஹாப்பியா நின்னுட்டு இருக்காங்க. ஆனா இதை கேட்டதுக்கு அப்புறமா ஈஸ்வரி கொஞ்சம் கூட நிலைமையை புரிஞ்சுக்காம என் பையன் என் கூட இருக்கிறது சரிதான், நான் நினைக்கிறதுல என்ன தப்பு இருக்க ன்னு கேட்க, ஆனா பாக்கியாவும் உங்களுக்கு இன்னுமா புரியல? குழந்தைகள் சின்னதாக இருக்கும் போது வேணா அம்மாவோட பாசத்துக்காக அம்மா கூட்டியே இருக்கலாம், அம்மாவோட அரவணைப்பை தேடலாம். ஆனா குழந்தைகள் பெருசானதுக்கு அப்புறமா அவங்களோட வாழ்க்கையை அவங்கதான் பார்த்தாகணும்ன்றது உங்களுக்கு எப்ப புரியுதோ அப்பதான் நீங்க திருந்தவே போறீங்க. ஏன்னா நீங்க செய்யற தப்பு உங்களுக்கு தெரிஞ்சாலும் அதை தெரியாத மாதிரிதான் நடந்துக்கிறீங்க. முழுக்க முழுக்க நீங்க தனியா ஆயிடக்கூடாது, தனிமையில கஷ்டப்படக்கூடாதுன்ற ஒரு காரணத்துக்காக நீங்க உங்க பையனோட வாழ்க்கையை அழிச்சிட்டீங்க. அதுதான் உண்மை. அதை நீங்க ஏத்துக்கிட்டாலும் ஏத்துக்கலனாலும் நீங்க தான் உங்களோட பையனோட வாழ்க்கை கெட்டுப்போனதுக்கான முழு காரணம்னு சொல்லி சொன்னது மட்டும் இல்லாம உங்களை நான் இதுவரைக்கும் என்னோட அம்மாவாதான் பார்த்திருக்கேன். ஆனா நீங்க இப்போ அந்த ஸ்தானத்துல இருந்து கீழே இறங்கிட்டீங்க. ஏன் என்னால இப்போ உங்களை ஒரு அம்மாவாக கூட பார்க்க முடியாத லெவலுக்கு நீங்க அடிமட்டத்துல இறங்கிட்டீங்க. இதுக்கு அப்புறமாவும் உங்களுக்கு என்கிட்ட இந்த அளவுக்கு உரிமையா பேசுறதுக்கான தகுதி கூட கிடையாது னு சொல்லி சொல்லிட்டு உடனடியா கோவத்தோட அங்கிருந்து கிளம்பி போக பாக்குறாங்க. ஆனா அதுக்கு முன்னாடியே அங்க இருக்கறவங்க எல்லாருமே ஆமா, பாக்கியா சொன்னது கரெக்ட் தான், இந்த மேடம் உண்மையாவே இப்பதான் சரியான முடிவு எடுத்திருக்காங்க னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்ட ஈஸ்வரியும் தனக்கு பாக்கியாவால ரொம்ப பெரிய அவமானம் ஏற்படுத்துருச்சு னு சொல்லிட்டு அடுப்புல பாக்கியா போறதுக்கு முன்னாடியே விறுவிறுன்னு கிளம்பி போறாங்க. ஆனா பாக்கியாவை எதை பற்றியுமே கண்டுக்காம மனசுக்குள்ள ஆமா, இப்ப எதுக்காகன்னா இந்த மாதிரி ஒரு தப்ப அவங்க பண்ணதுக்காக என்னோட நல்ல நாளை நான் கெடுத்துக்கணும். சோ இந்த நாள் எனக்கான நாளா இருக்கணும்னா நான் இந்த மாதிரியான விஷயங்களை தாண்டிதான் வந்தாகணும் னு சொல்லி சொல்லிட்டு அவங்களோட கோபத்தை லைட்டா கம்மி பண்ணிக்கிட்டு எல்லார்கிட்டயுமே தயவு செஞ்சு எல்லாருமே நல்லா சாப்பிட்டுட்டு போங்க, எனக்கு பிடிச்சது எல்லாத்தையுமே ஒன்னு ஒன்னு பார்த்து பார்த்து நான் சமைச்சு வச்சிருக்கேன். சோ தயவு செஞ்சு அது எல்லாத்தையுமே சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குங்கன்னு சொல்லுங்க நு சொல்லி சொல்லிட்டு நானும் போய் சாப்பிடுறேன் நூ உடனடியா அவங்க அங்கிருந்து ஒரு டேபிள்ல உட்கார்ந்து அவங்களுக்கு பிடிச்ச ஃபுட்டை நல்லா வெளுத்து வாங்கிட்டு இருக்காங்க. அப்போ இந்த மாதிரி பாக்கியா பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு எதிர்பார்க்காத ராதிகாவும் பாக்கியாவோட குடும்பத்துல இருக்க அவங்களோட பசங்களுமே அதிர்ச்சியில இருந்தாலும் இன்னொரு பக்கம் பரவாயில்லை பாக்கியா இந்த நாள் மொத்தமா வேஸ்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஒரு மூலையில உட்கார்ந்து வருத்தப்படாம இப்படி ஒரு போல்டான முடிவு எடுத்திருக்காங்களே னு சொல்லிட்டு அவங்களுமே அவங்க கூட உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஆனா கோபியோ ஈஸ்வரி கோபத்துல கிளம்பி போனதுனால அவங்களுக்கு உடம்புக்கு ஏதாவது ஆயிட போகுதோ அன்ற பதட்டத்துலயே அவங்களோட பின்னாடியே கிளம்பி போயிட்டாங்க. சோ கைஸ், பாக்கியா இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை எல்லார் முன்னாடியுமே பண்ணது. அதுவும் பாக்கியா தனக்கு எப்படி ஒரு ஆளு பதிலடி கொடுத்தாங்களோ அதே அளவுக்கு, ஏன் அதைவிட அதிகமான ஒரு சூப்பரான பதிலடியை மத்தவங்களுக்கு தான் நம்ம கொடுத்து பார்த்திருப்போம். ஏன் கோபிக்கு கூட அவங்க கொடுத்திருப்பாங்க. பட் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் அவங்க ஈஸ்வரிக்கு இந்த மாதிரியான ஒரு பதிலடியை கொடுத்திருக்காங்க. சோ இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒருவேளை இதை ஏற்கனவே பாக்கியா பண்ணிருந்தா இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்திருக்காதா என்ன? எல்லாத்துக்கும் மேல இதுக்கு அப்புறமாவும் அவங்க அந்த ஈஸ்வரியையும் கோபியையும் வீட்டுக்குள்ள வச்சு கஷ்டப்பட போறாங்களா? அப்படி இல்லன்னா வீட்டை விட்டு நீங்க வெளியே போறீங்களா இல்லையான்னு சொல்லிட்டு ஒரு சூப்பரான முடிவை எடுக்க போறாங்களா? உங்களோட கருத்துக்கள் என்ன? கமெண்ட்ல சொல்லுங்க.